வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். இந்த வீடியோவை நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவில் சோவுக்கு ஏற்பட்ட ஒரு வழக்கு சம்பந்தத்தை தான் பேச போறோம். நடிகரும் அரசியல் ராஜதந்திரி அப்படின்னு சொல்லப்படுபவர், துக்ளக் பத்திரிகையின் ஆசிரியர் மறைந்த சோ ஐயா அவர்களை பற்றிய ஒரு விஷயத்தை தான் பகிர்ந்துக்கிறேன். திரையுலகில் 65 ஆண்டுகள் தயாரிப்பு நிறுவனம் Muktha Films அப்படிங்கிற நிறுவனம் தொடங்கி கிட்டத்தட்ட 65 ஆண்டுகள் நெருங்கிடுச்சு. அந்த Muktha Films தரமான படங்களை கொடுப்பவர்கள், நல்ல படங்களை கொடுப்பவர்கள், குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படங்களை தருபவர்கள் தான் முக்தா சீனிவாசனும் முக்தா ராமசாமியும். முக்தா சீனிவாசன் அவர்களுடைய மகன், எனக்கு தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கிற Mukthar Ravi அவர்கள் அடிக்கடி பல கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார். அப்படியான ஒரு விஷயத்தை தான் Mukthar Ravi அவர்கள் பகிர்ந்து கொண்டார். அது Dhinathandhi பத்திரிகை திரு Aadhithanar அவர்கள் சோ மீது தொடரப்பட்ட வழக்கு. என்ன வழக்கு, அந்த வழக்கில் ஏற்பட்ட சுவாரஸ்யங்கள் என்ன, இந்த வீடியோவில் அதை தான் பார்க்க போறோம். Muktha Films தயாரிப்புல Muktha Srinivasan டைரக்ட் பண்ண Sivaji நடித்த Niraikudam அப்படிங்கிற ஒரு படம் நம்மெல்லாம் பார்த்திருப்போம். வி குமார், மெல்லிசை மாமணி வி குமார் அவர்களுடைய இசையில எல்லா பாடல்களும் மிகச்சிறந்த ஹிட்டான பாடல்களாக அமைஞ்சது. Sivaji, Vanisri, Muthuraman, V.K. Ramasamy, major Sundararajan, So அப்படி இப்படின்னு நிறைய பேர் நடித்த இந்த படம். இந்த படத்துல வந்து இந்த படத்தினுடைய கதை, Niraikudam திரைப்படத்தினுடைய கதாசிரியர் வந்து நம்ம முள்ளும் மலரும் உதிரிப்பூக்கள் மாதிரியான காலத்தால் அழியாத படைப்புகளை தந்த Mahendhiran சார் தான் Niraikudam படத்தினுடைய கதாசிரியர். இந்த படத்துக்கு திரைக்கதை வசனம் எழுதியவர் சோ அவர்கள். இந்த படத்துல சோவும் நடித்திருப்பார். சோ அவர்களுக்கும் Mahendhiran சாருக்கும் ஒரு லிங்க் உண்டு. துக்ளக் பத்திரிகையில Mahendhiran சார் சினிமா விமர்சனங்கள் உட்பட பல கட்டுரைகளை எழுதி பணியாற்றி கொண்டிருந்தார் அப்படிங்கிற ஒரு தகவல் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமா எனக்கு தெரியல, தெரிஞ்சிருந்தா சந்தோஷம். இப்ப Mahendhiran சார் கதை எழுதிய முக்தா ராமசாமி தயாரிப்பில் Muktha Films நிறுவனம் Muktha Srinivasan டைரக்ட் செய்து Sivaji Vanisri நடித்த அந்த Niraikudam படத்துல ஒரு சீன் ஒன்று எழுதி டயலாக் எழுதியிருந்தார் சோ அவர்கள். அதற்காகத்தான் அவர் மேல மான நஷ்ட வழக்கு, லாப நஷ்ட வழக்கு, மான நஷ்ட வழக்கு போடப்பட்டது. யார் போட்டாங்க? Dhinathandhi பத்திரிகை போட்டுச்சு. என்ன அப்படின்னாக்கா, அந்த படத்துல Sivaji யினுடைய அப்பாவாக V.K. Ramasamy நடிச்சிருப்பார். Sivaji காலேஜில், மெடிக்கல் காலேஜில் படிப்பவராக நடிச்சிட்டு Sivaji யுடைய நண்பர் முத்துராமன் வந்து, ஏ இங்க பாருடா அப்படின்னு சொல்லிட்டு பேப்பரை காமிச்சாக்க, சென்னை தாம்பரத்தில் உள்ள அப்பாத்துரை அவர்கள் மாரடைப்பால் காலமானார் அப்படின்னு இருக்கும். Sivaji யோடைய அப்பா தான் அப்பாத்துரை. Sivaji யோடைய அப்பா அப்பாத்துரையாக நடித்தவர் தான் V.K. Ramasamy. ஐயோ அப்பா இறந்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஃபோன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி Sivaji க்கு ஃபோன் வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. ஹாஸ்டல்ல இருந்து அவர் நேராக ஃபோனில் அப்படியே அழுதுகிட்டே போய், ஹலோ எங்க அப்பா இறந்துட்டாருங்க அப்படின்னு. டேய் முண்டா, நான் தான்டா பேசுறேன் உங்க அப்பா அப்படின்னு. உடனே பக்கத்துல Sivaji சொல்லுவாரு, ஏய் பேய் ஃபோன்லாம் பேசுமாடா, என்னடா அது அப்படின்னு. டேய் பேய் இல்லை பிசாசும் இல்லை, நான் உங்க அப்பன் தான்டா பேசுறேன். அப்பா நீங்க செத்து போயிட்டீங்கன்னு பேப்பர்ல வந்துச்சே, அதான்டா அவனும் ஒரு முண்டா அந்த மாதிரி எழுதியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பத்திரிகை ஆஃபீஸ்க்கு போறேன், நீ அந்த பத்திரிகை ஆஃபீஸ்க்கு வந்துரு அப்படின்னு சொல்லி V.K. Ramasamy சொல்லுவார். சரிப்பா நீங்க போங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு. அங்க போனாக்க மேகலா அப்படிங்கிற பத்திரிகை, அந்த பத்திரிகை ஆஃபீஸ்க்கு போய் பத்திரிகை ஆசிரியரை பார்த்து, யோ என்ன அது இது மாதிரி போட்டிருக்கீங்க அப்படின்னாங்க. நான் தான் அது அப்படின்லாம் சொல்லி V.K. Ramasamy கத்துவார். ஐயோ தெரியாதுங்க, கிரின்னு ஒருத்தர் புதுசாக எங்கள் பத்திரிகையில் வேலைக்கு சேர்ந்திருக்காருங்க நிருபர், அந்த பையன் எழுதி கொடுத்ததாங்க போட்டிருக்கோம், கூப்பிடியா அவனை அப்படின்னோடனே நேராக போய் சோவை போய் கூப்பிடுவாங்க. கூப்பிட்டாக்க, ஓ நேயா சென்னை தாம்பரத்தில் இருக்கிற அப்பாத்துரை இறந்துட்டாருன்னு செய்தி போட்டிருக்காங்க. ஆமாங்க பாவங்க, ரொம்ப நல்ல மனுஷன், ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிட்டாருங்க அப்படின்னு. ஏன் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. ஏ அரஞ்சனா தெரியுமா? என்னங்க ஏ அந்த அப்பாத்துரையை நான் தான்டா. அந்த அப்பாத்துரையை நீங்களா? அப்ப இன்னும் நீங்க சாகலையா அப்படின்னு சொல்லி கேட்பேன். ஏ என்ன விளையாடுறியா நீனு? எப்படிடா நான் உயிரோட இருக்கும்போது செத்துட்டுதான் போடுறேன். அது ஒண்ணும் இல்லைங்க, எப்படியா இருந்தாலும் ஒரு நாள் சாக போறீங்க, அதனாலதான் செய்திகளை முந்தி தருவது எங்க பத்திரிகை, அதனாலதான் அப்படின்னா. இந்த செய்திகளை முந்தி தருவது அப்படின்ற வார்த்தையை தான் Dhinathandhi எடுத்துக்கிட்டாங்க. Dhinathandhi யினுடைய தாரக மந்திரமே செய்திகளை முந்தி தருவது Dhinathandhi அப்படிங்கிற விளம்பரம் நிறைய இடங்கள்ல பார்த்திருப்போம். இவர் யதார்த்தமா Cho அவர்கள் கிண்டலா இந்த காமெடிக்காக இந்த சீனை டைலாக் எழுதி வச்சிருந்தாரு. உடனே இதுல கலைபரம் நடக்கும், 2 அடி அடிப்பாரு சோவை. வேணும்னா நாங்க நாளைக்கு வந்து சென்னை தாம்பரத்தில் உள்ள அப்பாத்துரை இன்னும் சாகவில்லை, அடுத்த நாள் பேப்பர்ல சென்னை தாம்பரத்தில் உள்ள அப்பா சாமி இன்னும் சாகவில்லை, இன்னும் சாகவில்லை அப்படின்னு வேணா டெய்லி போடுறாங்க. என்னடா என்னை வச்சுட்டு என்ன கிண்டல் பண்றியா அப்படின்னு V.K. Ramasamy கேட்க, அந்த இடத்துல வந்து அப்பா யார்ப்பா எழுதுனது அப்படின்னு Sivaji வந்து கேட்க, இவன் தான்டா அப்படின்னு முதுக காமிச்சிட்டு சோ நிக்க, அவரை பிடிச்சி சட்டையை கோத்து பிடிச்சி இழுத்தாக்க, டேய் கிரி அப்படின்னு Sivaji பேச, அப்பா என் ஃப்ரெண்டுப்பா லூஸ்தனமா ஏதோ பண்ணிட்டான்ப்பா விட்டுருப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டே, உங்க அப்பான்னு எனக்கு தெரியாதுடா அது மாதிரி பண்ணிட்டான்டா நானு அப்படி இப்படின்னு சொல்ல, இந்த சீன் ஒரு காமெடியாக எடுக்கப்பட்டு காமெடிக்காக வைக்கப்பட்ட காட்சி அப்படியே முடியும். அதாவது இதுல ஆக்சுவலா என்ன காமிச்சிருப்பாங்கன்னா, Sivaji அவர் மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, Sivaji யோட அப்பா V.K. Ramasamy பெரிய பணக்காரரு, Sivaji யோடைய நண்பர் Cho, இப்படியாக காட்டணுங்கிறதுக்காக வைக்கப்பட்ட ஒரு காட்சி.
இதுல வழக்கம் போல சோவுக்கு உண்டான குறும்பு குசும்பு. இதுல செய்திகளை முந்தி தருவது அப்படின்ற ஒரு வார்த்தையை போட்டதுனால ஆதித்தனாருக்கு வருத்தம் ஆயிடுச்சு. ஏன் சோ இது மாதிரி பண்றாரு அப்படின்ட்டு. அப்புறம் அங்க இருக்கிற நிர்வாகத்தினரும் வக்கீல் நோட்டீஸ் ஒன்று அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி எப்படி இந்த படத்துல எங்களுடைய பெயரை நீங்க வந்து இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட்டாங்க. இந்த விஷயம் சோவுக்கு தெரிய, சோ வந்து முக்தா சீனிவாசன்ட்ட நம்ம ஜாலியாக தான் வச்சோம், இது மாதிரி ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்ல, ஒரு கட்டத்தில் Sivaji டீம் பேச என்ன பண்ணுறாங்க, சோ முக்தா சீனிவாசன், முக்தா ராமசாமி இவங்க எல்லாரும் சேர்ந்து ஆதித்தனார்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போகிறாங்க. அப்போ Muktha Srinivasan, முக்தா ராமசாமி இவங்கெல்லாம் Aadhithanar வீட்டுக்கு போயிடுறாங்க. சோ அவங்க வீட்டிலேருந்து நேராக அங்கே வந்துடுறேன்னு சொல்கிறாரு. அப்போ சோவை பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் இவங்க என்னங்க இது மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்னு Aadhithanar வந்து ரொம்ப வருத்தத்தோட வேதனையோட பேசிட்டே இருக்காரு. கார் வந்து நிற்கிது, சோ வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி தகவல் சொல்றாங்க. சோ உள்ள வந்த உடனே சோவோட அந்த பாடி லாங்குவேஜ், சோவோட அந்த முட்டைக்கண்ணு இதெல்லாம் பார்த்த உடனே Aadhithanar அப்படியே சிரிக்க ஆரம்பிச்சிட்டார். அப்படியே விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிக்க, காஃபி கொடுத்து டீ கொடுத்து டிஃபன் கொடுத்துன்னு பரிமாற, அப்புறம் இந்த கேஸ் வாபஸ் பெறப்பட்டது. எந்த விதமான காயப்படுத்துறதுக்காகவும் தந்தியை அப்படி நாங்கள் சொல்லலை அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையும் அங்கே பேசாமலேயே தீர்க்கப்பட்டுச்சு. ஒரு சந்திப்புலேயே ஒரு விஷயம் பிரச்சனை வந்து எவ்வளவு அழகா தீர்க்கப்பட்டுருச்சு பாருங்க. பேசிக்கல, சார் உங்களை போய் நான் அவமானப்படுத்துவேனா அப்படின்ட்டுலாம் சோ சொல்லலை. என்ன இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு Aadhithanar கேட்கல. அந்த நிமிஷமே அந்த விஷயம் அப்படியே மறக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் Mukthar Ravi சார் சொன்ன அந்த காமெடியான விஷயம் இது. ஸோ இப்படியான பல குறும்புகளை குசும்புகளை தன்னுடைய வசனங்கள் மூலமா செய்துக்கிட்டே இருப்பது வழக்கம்தான். அதனால சோவை பார்த்ததும் Aadhithanar ஐயாவுக்கு அப்படி சிரிப்பு வந்து இந்த கேஸையே வேணான்னு சொல்லிட்டு அவர் க்ளோஸ் பண்ணிட்டதுங்கிறதும் ஒரு சந்தோஷமான ஒரு சுவாரஸ்யமான விஷயம். அந்த Niraikudam படத்துல பார்த்துட்டீங்கன்னாக்கா ரைட்டு, பார்க்கலனாக்கா அந்த காட்சியை பாருங்க. வணக்கம் நண்பர்களே.